Good morning student. அடுத்தது Video nine நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நல்லியல்பு வாயுக்கான சிபி மற்றும் சிவி ஆகியவற்றுக்கிடையேயான தொடர்பு பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே நம்ம என்தால்பிக்கான வரையறை சமன்பாடு பார்த்துருக்குறோம். என்தால்பிக்கான வரையறை சமன்பாடு என்னது? H is equal to U plus P V. So அப்போ அந்த H is equal to U plus பிவிங்கிற அந்த சமன்பாடு என்தால்பிக்கான வரையறை சமன்பாடாக பார்த்துருக்கோம். இப்போ நம்ம நல்லியல்பு வாயு சமன்பாடு எடுத்துக்கணும். நல்லியல்பு வாயு சமன்பாடு என்னென்னா P V is equal to N R T. அப்போ இந்த பிவி மதிப்பான என்ஆர்டியை கொண்டு போய் இந்த முதல் சமன்பாடான ஏழு புள்ளி எட்டில் நம்ம பிரதியிடணும். அப்படி பிரதியிட்டோம்னா சமன்பாடு ஏழு புள்ளி எட்டு எப்படி மாறிடும் அப்படின்னா, கீழே இருக்கிற மாதிரி, அதாவது H is equal to U plus என்ஆர்டின்னு மாறிடும். ஸோ இப்படி மாறிடுச்சு அப்படின்னா இந்த சமன்பாட்டை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வெப்பநிலையை பொறுத்து, அதாவது வெப்பநிலையை பொறுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் வகையிடல் பண்ணணும். வெப்பநிலையை பொறுத்து நம்ம வகையிடல் செய்யும்போது ஸோ ஹச் பண்ணால் doh H by doh T, யூவை பண்ணால் doh U by doh T, ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா என்ஆருங்கிறது மாறிலி. அப்போ டீயை பண்ணால் doh T by doh T, doh T doh T cancel ஆயிரும். அப்போ ஒன்று. அடுத்தது என்ஆர் அப்படியே வச்சுங்க. ப்ளஸ் இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஸோ மாறாத அழுத்தத்தில் வெப்பநிலையை பொறுத்து நம்ம வெப்ப ஏற்புத்திறன் என்ன பார்த்துருக்கோம்? மோலார் வெப்ப ஏற்புத்திறன் டோ ஹெச் பை டோ டின்னு பார்த்துருக்கோம். அதாவது என்தால்பியோட மாறுபாட்டு விதமாக இருக்குன்னு பார்த்துருக்கோம். அடுத்தது மாறாத கன அளவில் வெப்பநிலையை பொறுத்து நம்ம அக ஆற்றலை வந்து வகையிடல் பண்ணோம்னா அதை அக ஆற்றல் மாறுபாட்டு விதமாக டோ you by to டின்னு இருக்குங்கிறது பார்த்துருக்குறோம். ஸோ அப்போ நமக்கு வந்து இந்த டோ ஹெச் பை டோ டிக்கு பதிலாக சிபினும் டோ you by to டிக்கு விக்கு பதிலாக சிவினும் பிரதியிட்டோம் அப்படின்னா அப்போ மீதி இருக்கிறது N R doh T doh T cancel ஆச்சுன்னா ஒன்று. அப்போ நமக்கு சமன்பாடு என்ன வந்துடும்? C P is equal to C V plus என்ஆர்னு வந்துடும். இப்போ சிவி இந்த பக்கம் கொண்டு வந்தீங்கன்னா C P minus C V is equal to N R அப்படின்னு சமன்பாடு வரும். இதுதான் ஒரு நல்லியல்பு வாயுக்கான சிபி மற்றும் சிவிக்கு இடையே இருக்கக்கூடிய தொடர்புக்கான சமன்பாடாக எடுத்துக்கலாம். அப்போ இந்த சமன்பாட்டிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டால் வேறு ஒன்றும் இல்லை, ஒரு அழுத்தம் மாறாத செயல்முறையில், என்னது அழுத்தம் மாறாத செயல்முறையில் அமைப்பு வந்து சூழலுக்கு எதிராக ஒரு வேலையை செய்யுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். எனவே கன அளவு மாறாத செயல்முறையை காட்டிலும் அழுத்தம் மாறாத செயல்முறைக்கு தான் வந்து அதாவது மதிப்பு அதிகம். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலை உயர்வு அடையிறதுக்கு அந்த அமைப்பு அடையிறது அதிக அளவு வெப்பம் தேவைப்படுதுங்கிறது இது உணர்த்துது. அதனால் சிபி மதிப்பு தான் எப்பயுமே சிவியை விட அதிகமாக இருக்கும். அதனால தான் சிபி மைனஸ் சிவி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஒரு அமைப்பு அதிகபட்ச வெப்பநிலை உயர்வு அடையிறதுக்கு அதிக அளவு வெப்பம் தேவைப்படுது. அப்போ அதிக ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலை உயர்வு அடையிறதுக்கு அதிக வெப்பம் தேவைப்படுறதுனால மாறாத கன அளவு காட்டிலும் செயல் வந்து மாறாத அழுத்தத்தில் தான் நல்லா இருக்குது அப்படிங்கிறது, நமக்கு அமைப்பு வேலை செய்கிறது சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம இதிலிருந்து புரிஞ்சுக்கிறோம். ஸோ இதுதான் இந்த தொடர்புக்கான சமன்பாட்டுக்கான விளக்கம். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த டாபிக் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you student.